Saregamapa little champ season three உடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ் தொடங்கின நிலைமையில இதுல இருக்க ஃபைனலிஸ்ட் குழந்தைகள்ல யாருக்கு அதிகமான வாக்குகள் கிடைச்சி வெற்றி பெற போறாங்கன்ற அப்டேட் கூடவே வெளியாயிருக்கு. நம்ம saregamapa little champs grand finale live இப்ப பல இசை ஜாமான்களுக்கு முன்னில ரொம்பவே கோலாகலமா தொடங்கியிருக்க நிலைமையில இதுல இருக்க ஃபைனலிஸ்ட் குழந்தைகளான kilmisha, Rikshitha, sanjana, Ruthresh, Kanishkar மற்றும் Nishanth Kavin இந்த ஆறு குழந்தைகளுமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அதை இரண்டு ரவுண்ட்களா பாடிட்டு வராங்க. இதனுடைய முதல் ரவுண்ட்ல நேயர் விருப்பம் பாடல, அதாவது மக்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச பாடலை தேர்ந்தெடுத்து அதை பாடி ஆசிருக்காங்க. அதை தொடர்ந்து சேலஞ்ச் ரவுண்ட் எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த கிராண்ட் ஃபினாலேல நம்ம இலங்கையை சேர்ந்த ஈழத்து குயிலான kilmisha அவர்கள் தான் முதல் பாடலை பாடி தொடங்கி வச்சிருக்காங்க. அவங்க ரிதம் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில சாதனா சர்கம் அவர்கள் பாடிய அன்பே இதுதானான்ற பாடலை எடுத்து அதை ரொம்ப சூப்பரா வேற லெவல்ல பாடி ஆசிருக்காங்க. இதை பார்த்த அங்க இருந்த கிரௌட் எல்லாருமே ரொம்பவே சேர் பண்ணி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நடுவர்கள்கிட்டயும் நல்ல கமெண்ட்ஸை பெற்றிருந்தாங்க. இப்ப இதுல அவங்க கொடுத்திருக்க பெர்ஃபார்மன்ஸ் படியும் அவங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் படியும் பார்க்கும்போது நம்ம kilmisha அவர்கள் தான் இந்த saregamapa little champ season three title வினரா வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லப்படுது. இதற்காக அவங்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம இலங்கையை சேர்ந்த ஈழத்து குயிலான kilmisha அவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் அவங்க இதுல டைட்டில் வினரா வெற்றி பெறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல பாடின ஆறு திறமையான குழந்தைகள்ல உங்களுடைய ஃபேவரட் யாரு, உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியோ அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.